ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாமா? ஸோ என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோட day in my life தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து நான் நைட் வரைக்கும் என்ன பண்ணேன் அப்படின்னு தான் காட்ட போகிறேன். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக எங்கள் மம்மி நொங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை உரித்து கொடுத்தாங்க. ஸோ அதில் உள்ளதை தான் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். செம்ம ஹெல்தி. இந்த வெறும் வயிற்றுல சாப்பிடும் போது செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புல உள்ள ஹீட் எல்லாத்தையுமே குறைச்சிரும் நமக்கு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வழக்கம் போல் வேடிக்கை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வெயில் வேறு இன்றைக்கி மார்னிங்கே ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கரண்ட் வேறு இல்லை எங்கள் வீட்டில். என்னதுன்னு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயே சடவுன் போட்டாங்க. அதனால் சுத்தமாக யார் வீட்லேயும் கரண்ட்டு கிடையாது. நாங்கள் அப்படியே கரண்ட்டு சுற்றிட்டு திரிஞ்சோம். ஸோ வெயில் பாருங்கள் எப்படி என் மூஞ்சி மேலேயே அடிக்குதுன்ட்டு நான் அப்படி தாங்க உட்காந்துருந்தேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நானும் அப்படியே கால் நீட்டி உட்காந்து கொஞ்சம் நேரம் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் செத்த நேரத்தில் எனக்கு நம்பிக்கை ஃபைட்டு வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவன் இல்லாதனால அப்படியே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பால் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்திங்கன்னா சூடு பண்ணிவிட்டு நாங்கள் குடிக்கிறதுக்கு தான் பிளான் போட்டோம். ஸோ நான் குடிக்க மாட்டேன், என்னோடய தம்பி, அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு தான். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இந்த பாதாம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அத்திப்பழம் இருக்குது பார்த்திங்களா, அதை பார்த்திங்கன்னா நைட்டே என்னோடய தம்பி ஊற வச்சுட்டியான். ஸோ அவன் எப்பயுமே இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுவான். நமக்கு அந்த பழக்கமே கிடையாது. நம்ம அன்ஹெல்த்தியாக தான் எப்பயுமே சாப்பிடுவோம். ஸோ மார்னிங் எழுந்திரிச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு நம்மளை வழக்கம் போல் வேலையை ஏவி விட்டாங்க. ஸோ நானும் பார்த்திங்கன்னா அப்படியே பொறுப்பாக அப்படியே தோசையை ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ ஊற்றி முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே கருவேப்பிலை சட்னி அரைச்சிருந்தோம். ஸோ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தாளித்து உள்ளே எல்லாத்தையுமே கொட்டி முடிச்சுட்டு அப்படியே அதை நல்லா அப்படியே நல்லா திருப்பி திருப்பின்னு திருப்பி போட்டு தோசையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இது சொல்லியிருந்தேன் பார்த்திங்களா, அந்த நட்ஸு இதெல்லாம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஓட்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம்ல, அதையும் போட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை போட்டு அந்த மில்கை ஊற்றி அதை என்னமோ ஒரு கொடுமை பண்ணி அதை சாப்பிடுவாங்க. ஸோ அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு வேறு சொல்லுவான். நமக்கு டெம்ட் ஆகும், பட்டு ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான் பொறுப்பாக. நான் பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இவன் பண்ணுற அலப்பறை தாங்க என்னால் தாங்கவே முடியாது. காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி பொறுப்பாக வேலை பார்த்துட்ருப்பான். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா தட்டில் தோசையை வச்சு அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே கருவேப்பிலை சட்னியை வச்சு அப்படியே சுட சுட சாப்பிடும்போது எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே நமக்கு தெரியாதுங்க. அந்த அளவு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட்டை போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு குர்த்தி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு குட்டி பேபிக்கு தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அது பார்த்திங்கன்னா செம்மையாகவே வந்துருந்துச்சு. நான் கூட நல்லா வராதோ அப்படி சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேங்க. பட் நான் சூப்பராகவே வந்துருந்துச்சு. ஸோ அதை பார்த்திங்கன்னா அப்படியே பொறுப்பாக உட்காந்து அடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அது சைடில் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நமக்கு பிடிச்ச வேலையை பண்ணும்போது நமக்கு அமைதியாக இருக்கும்லங்க மனசு, அந்த மாதிரி தான். ஸோ அது ஒரு பக்கம் நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக போயிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் உட்காந்து அடிச்சிட்டு இருந்தேன். அது நல்லா அமைதியாகவே போச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மதிய டிஃபனுக்கு ரெடி பண்ணணும். ஸோ அதுங்களையும் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே அடித்து எங்கள் மம்மிகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டேன் நான். ஸோ அந்த பொண்ணுக்கு கொடுக்குறதுக்காக. ஸோ நான் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அம்மா ரசம் அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மார்னிங்கே சிக்கன் ஃப்ரை, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு கறி சொல்லுவாங்கள்ல, ஸோ அது, அப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் சிக்கன், இந்த மாதிரி தான் எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணி வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அதை பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தோம் மதியத்துக்கு. ஸோ மதியத்துக்கு சாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு எங்கள் மம்மி பார்த்திங்கன்னா சாதம் மட்டும் என்னைய வைக்க சொல்லிட்டாங்க. ரசம் அவங்க வந்து வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா அரிசி எல்லாத்தையுமே நல்லா பக்காவாக கழுவியாச்சு. ஸோ கழுவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா குக்கர்லேயும் போட்டுட்டு அதை ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு அப்படியே விசில் வரவு இறக்கி வச்சுட்டேன் நான். ஸோ அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் எனக்கு இன்னொரு வேலை வந்துச்சு. ஸோ எங்கள் மம்மி கூப்பிட்டாங்க, அந்த வேலையை நான் பார்க்குறதுக்காக போயிட்டேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே எங்கள் மம்மி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே அதையும் பார்த்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே ரெடியானதும் நாங்களும் சாப்பிட்றதுக்கு போயிட்டோங்க. ஸோ சுட சுட சாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரசத்தை ஊற்றி சாப்பிடும் போது அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரசம்னா ரொம்ப பிடிக்குங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரசம்னா பிடிக்கவே செய்யாது. பட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ரசம் வச்சவங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி இந்த பருப்பு மாதிரி ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அல்டிமேட்டாக இருக்கும் அந்த காம்பினேஷனேவும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பெப்பர் சிக்கன் அப்படிங்கிறதுனால அந்த ரசத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த பெப்பர் சிக்கனை வச்சு சாப்பிட்டா அப்படியே வெறுவாயில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரையை சாப்பிட்டுட்டு இருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது சாப்பிட்டு முடிச்சதும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ ஈவினிங் டைம்லலாம் பார்த்திங்கன்னா பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்திங்கன்னா அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மாம்பழம் இதெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தோம். ஸோ இது மாம்பழ சீசன் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா மாம்பழத்தெல்லாம் வெட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விளாண்டுட்டு இருந்தோம் நான் குட்டி பசங்க கூட. ஸோ நான் அப்படியே மாம்பழத்தை சாப்பிட்டுட்டே விளாண்டுட்டு இருந்தேங்க. ஸோ அது முடிஞ்சது அப்புறம் பார்த்திங்கன்னா நைட் டைம் வந்துருச்சு. ஸோ அந்த நைட் டைமில் பார்த்திங்கன்னா என்னோடய டெம்பர் உடஞ்சி போச்சு என்னோடய மொபைலுக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதை மாற்றுறதுக்காக நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். ஸோ எல்லாத்தையுமே மாற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு அக்கா அவங்களுக்கும் டெம்பரெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த டே இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.